Hi friends, welcome to Gomu's Lifestyle. பூண்டு வெங்காயம் உரிச்சிட்டு அதோட தோலை வந்து நம்ம தூக்கி டஸ்ட்பினில் போட்டுருவோம். இனிமேல் வந்து பூண்டு தோலையும் வெங்காயத்தோலையும் தூக்கி தூர போட மாட்டேங்க. அதை ரொம்ப யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்தலாம். அது எப்படி அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இது கூடவே அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான ரொம்ப யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸுக்கெல்லாம் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். இன்றைக்கான டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்கள இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க, இன்றைக்கி என்னென்ன டிப்ஸுங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த மாதிரி தங்க கம்மல்லாம் நம்ம போடுவோம். இந்த கம்மலோட திருகாணி வந்து ரொம்ப லூஸாக இருந்ததுன்னா நமக்கு வந்து கம்மல் வந்து சீக்கிரமாக கலண்டு கலண்டு வந்துடும். நமக்கு தெரியாமலேயே வந்து கம்மலும் கலண்டு கீழே விழுந்துடும். என்னோட இந்த கம்மலில் ஒரு கம்மலோட அந்த திருகாணி வந்து ரொம்பவே லூஸாக இருக்கும், ரொம்ப கலண்டு கலண்டு வரும். இதுக்கு வந்து நம்ம ஒரு நல்ல டிப்பு வந்து பார்க்கலாம். இதுக்கு வந்து பூண்டு எடுத்திருக்கேன், தோலை உரிச்சிட்டு எடுத்திருக்கிறேன். அந்த திருகாணியை வந்து இந்த மாதிரி இந்த பூண்டில் ஒரு 5-6 வாட்டி வந்து இந்த மாதிரி குத்தி குத்தி எடுத்தால் போதும். அந்த பூண்டோட அந்த பசை வந்து நல்லா வந்து இந்த திருகாணியில் வந்து நமக்கு வந்து பிடிச்சிக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்து கம்மலில் வந்து இந்த மாதிரி திருக்கி நம்ம கம்மல் போடும்போது நம்மளோட கம்மல் வந்து கலண்டே விழாதுங்க, நல்லா டைட்டாக இருக்கும். கண்டிப்பாக வந்து இந்த டிப்பை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது கம்மலுக்கு மட்டும் அல்ல, கொலுசோட திருகாணியுமே சில நேரத்தில் வந்து கலண்டு கலண்டு வரும். குழந்தைங்களுக்கெல்லாம் போட்டு விட்டோம் அப்படின்னா எங்கே வந்து கலண்டு விழுதுனே தெரியாது. கொலுசோட திருகாணியையும் இந்த மாதிரி பூண்டில் வந்து ஒரு 2-3 வாட்டி இந்த மாதிரி குத்தி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கொலுசை போட்டு பாருங்கள், கலண்டே விழாது. இந்த டிப் பிடிச்சதுன்னா மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குழம்பு தூள், மிளகாத்தூள் இதெல்லாம் அதிகமாக வந்து நம்ம திரித்து ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். யூஸ் பண்ண யூஸ் பண்ண நல்லா மணமாக இருக்கும். கொஞ்ச நாள் ஆனதுமே அதில் இருக்கிற அந்த மிளகாத்தூள் மசாலா பொடியோட மணமெல்லாம் போயிடும். அந்த மாதிரி வந்து மணம் போகக்கூடாது, நல்லா மணமாக இருக்கணும் அப்படின்னா, பூச்சி வண்டு இதெல்லாம் வராமலும் இருக்கணும் அப்படின்னா இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள் எடுத்திருக்கிறேன். இந்த பெருங்காயத்தூளை நான் வந்து குழம்பு தூளில் தான் போடுறேன். இந்த மாதிரி குழம்பு தூளில் நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா நல்ல மணமாக இருக்கும். ரொம்ப நாளைக்கு நமக்கு வந்து அந்த மசாலாவோட வாடை வந்து நல்லாவே இருக்கும். அதேமாதிரி அந்த மசாலா தூளில் வண்டு புழு பூச்சி இது எதுவுமே வராது. மிளகாத்தூள் அரைச்சி வச்சாலும் இந்த மாதிரி வந்து போட்டு வைங்க. அந்த மிளகாத்தூளோட மணமும் நல்லாயிருக்கும்,
குழம்பும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
அதே மாதிரி அதோட கலரும் மாறாமல் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த விஷயம் தெரிஞ்சிச்சுது அப்படின்னா இனிமேல் வந்து பூண்டோட தோலையும் வெங்காயத்தோட தோலையும் தூக்கி தூரையே போட மாட்டேங்க. அதை ரொம்ப யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்தலாம். நான் வந்து காலையில் வந்து சமைக்கும் போது இந்த மாதிரி பூண்டோட தோலையும் வெங்காயத்தோலையும் கட் பண்ணும்போது தண்ணியில் வந்து இந்த மாதிரி ஊற வச்சுட்டேன். இது வந்து ஒரு 6 மணி நேரம் ஊறிடுச்சு. மத்தியானம் தான் நான் வந்து எடுத்து பார்த்தேன். நல்லா வந்து அந்த கலரே மாறி போய் நல்லா இருக்குது. இப்போ இதை வந்து நல்லா நம்ம கைட்டை நல்லா வந்து புனிஞ்சு விட்டுக்கலாம். அந்த வெங்காயத்தோல்லையும் பூண்டு தோல்லையும் இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் சாறுமே இந்த தண்ணியோடு வந்துடும். இதை நல்லா இந்த மாதிரி கசக்கி எடுத்துக்கலாம். கசக்கி எடுத்துகிட்டு ஒரு வடிகட்டி வச்சு இந்த தண்ணியை வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நான் வடிகட்டி எடுத்துக்கிறேன். இதை வந்து நம்ம எது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். ரொம்ப வந்து இந்த டிப்பு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம தூக்கி தூர போடுற வெங்காயத்தோலையும் பூண்டோட தோலையும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்தலாம். பாருங்கள், இந்த மாதிரி வந்து நான் வந்து வடிகட்டி எடுத்துட்டேன். நல்ல ஒரு கலர் நமக்கு கிடச்சிருக்குது. இந்த மாதிரி ஒரு ஜூஸ் பாட்டிலில் நான் ஒரு சின்ன சின்ன ஓட்டைகள் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட ஒரு ஸ்ப்ரே பாட்டில் இருந்தால் அதில் கூட ஊற்றிக்கோங்க. நான் இப்போ இந்த ஜூஸ் பாட்டிலில் இதை கொஞ்சமாக ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் ஊற்றிட்டு கொஞ்சத்தை வந்து நான் அப்படியே வச்சுக்கிறேன். இது எதுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த ஜூஸ் பாட்டிலில் ஊற்றி இருக்கிறத வந்து எதுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னா, கிச்சனில் வந்து இந்த எறும்பெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து சுற்றி சுற்றி வந்துக்கிட்டே இருக்கும். அந்த எறும்பு வர்ற இடத்துல இந்த தண்ணியை வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டீங்க அப்படின்னா எறும்பு வந்து வரவே வராது. அதேமாதிரி கிச்சனில் வந்து பல்லி தொல்லை, கரப்பாம்பூச்சி தொல்லை இதெல்லாம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். நைட்டு நம்ம சமையல்லாம் முடித்து பாத்திரம்லாம் தேய்ச்சதுக்கப்புறம் இந்த தண்ணியை வந்து கிச்சன் கவுண்டர் டாப்பில் இந்த மாதிரி வந்து நல்லா வந்து தெளித்து விட்டுட்டீங்க அப்படின்னா கரப்பாம்பூச்சி, பல்லி, மற்ற பூச்சிகள் எதுவுமே வந்து கிச்சனில் வந்து வரவே வராது. இந்த தண்ணி வந்து எந்த ஒரு கெமிக்கலுமே இல்லை. அதனால் பயப்படாமல் யூஸ் பண்ணலாம். நம்ம மளிகை ஜாமான்லாம் போட்டு வச்சுருக்க பாக்ஸ் பக்கத்துலலாம் ரொம்ப வந்து கரப்பாம்பூச்சிலாம் வரும். அந்த இடத்துலையும் நீங்கள் இந்த தண்ணியை வந்து தெளித்து விடலாம். பயப்படவே வேண்டாம். நம்ம எந்த ஒரு கெமிக்கலுமே சேர்க்கலை. நைட் டைமில் கேஸ் அடுப்புக்கு கீழேயும் இந்த மாதிரி தெளித்து விட்டுட்டோம் அப்படின்னா பல்லி, கரப்பாம்பூச்சி எதுவுமே வராது. இதுக்காக அதிகமாக காசு கொடுத்து மருந்தெல்லாம் வாங்கி அடிக்கிறதுக்கு இந்த மாதிரி இயற்கையான முறையில் நம்ம வெங்காயத்தோலையும் பூண்டு தோலையும் வச்சு இந்த தண்ணியை வந்து யூஸ் பண்ணும்போது எந்த ஒரு பூச்சியுமே வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பூண்டு வெங்காயத்தோலோட தண்ணி வந்து மீதி கொஞ்சம் வச்சுருக்கோம்ல, இந்த தண்ணியை வந்து செடிகளுக்கு ஊற்றலாம். இந்த மாதிரி ரோஸு செடி மற்ற எந்த செடிக்காக இருந்தாலும் இந்த மாதிரி ஊற்றுனீங்க அப்படின்னா செடி வந்து நல்லா தழுக்கும். ரோஸ் செடிக்கெல்லாம் ஊற்றுனீங்க அப்படின்னா நிறையா வந்து பூ பூக்கும். கண்டிப்பாக இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி டெய்லி நம்ம வந்து வெங்காயம் பூண்டு உரிப்போம். இந்த தண்ணியை இந்த மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டீ பிடிச்சதுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஒரு குழி கரண்டி எடுத்துருக்கிறேன். இதில் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இது கூடவே ஒரு முக்கியமான ஒரு பொருள் சேர்க்க போகிறோம், விளக்கெண்ணெய். நயம் விளக்கெண்ணையாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் ரொம்ப நல்லது. இப்போ மஞ்சத்தூளையும் இந்த விளக்கெண்ணையும் ஒன்றா வந்து இந்த மாதிரி நல்லா வந்து கை வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் எனக்கு தேவைப்படுது, அதனால் இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். ஊற்றி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஒரு க்ரீம் மாதிரி கிடைக்கும். இதை எதுக்காக நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, தூக்கம்லாம் இல்லாமல் சில பேருக்கு கண்ணுக்கு கீழே வந்து கருவளையம் அதிகமாக இருக்கும். அந்த இடத்துல இந்த மஞ்சளையும் இந்த விளக்கெண்ணையும் சேர்த்து வச்சுருக்க இந்த க்ரீம் அப்ளை பண்ணணும் அப்படின்னா அது நாளடைவில் நமக்கு அந்த கருப்பெல்லாம் போயிடும். சில பேருக்கு முகப்பரு வந்து அந்த இடமெல்லாம் கருப்பாக இருக்கும். அந்த இடத்துலையும் இந்த மாதிரி அப்ளை பண்ணணும் அப்படின்னா அந்த கருப்பு எல்லாமே போயிடும். இந்த மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நமக்கு க்ரீம் மாதிரியே கிடச்சிருக்குது. இதை வந்து நமக்கு அந்த கண்ணுக்கு கீழே இருக்கிற அந்த கருவளையம் பக்கத்தில் முகப்பரு வந்து கருப்பாக இருக்கிற அந்த இடத்துல இந்த மாதிரி கீழே இருந்து மேல் நோக்கி இந்த மாதிரி வந்து நல்லா மசாஜ் பண்ணி விடுங்க. கீழே இருந்து மேலே நோக்கி மசாஜ் பண்ணி விடணும்.
இதை ஒரு அரை மணி நேரம் அப்படியே வச்சுட்டு ஒரு துணி வச்சு தொடச்சிட்டு தண்ணியில் வந்து கழுவிடணும். இந்த மாதிரி ஒரு வாரம் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா
கண்ணுக்கு கீழே இருக்கிற கருவளையம், முகத்தில் வந்து பரு வந்து கருப்பாக இருக்கிற அந்த இடம், இது எல்லாமே வந்து இருந்ததே தெரியாமல் போயிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் நம்ம கிச்சனில் நின்று சமைக்கிறதுனால நமக்கு நைட்டு தூங்கும்போது கால் வலி, தலைவலி இதெல்லாம் வந்து இருக்கும். நமக்கு யாருடா காலை பிடிச்சி விடுவா அந்த மாதிரிக்கு இருக்கும். அந்த டைமில் நைட்டு நம்ம தோசைலாம் சுட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறம் அந்த கல் வந்து சூடாக இருக்கும். அதில் வந்து இந்த மாதிரி ஒரு டவலு இல்லைன்னா ஒரு காட்டன் துணியை எடுத்து இந்த மாதிரி வச்சு வச்சு நல்லா சூடு பண்ணிக்கோங்க. சூடு பண்ணிவிட்டு நமக்கு காலில் எந்த இடத்துலலாம் வலி இருக்கிறோ அந்த இடத்துல இந்த மாதிரி வந்து ஒத்தனம் கொடுத்தீங்க அப்படின்னா கால் வலியெல்லாம் போயிடும். நமக்கு யாருமே வந்து காலை பிடிச்சி விடணும்னு தேவையே இல்லை. இந்த வெயில் டைமில் நம்ம அதிக நேரம் கிச்சனில் நிற்கிறதுனால நமக்கு நைட்டு வந்து ரொம்ப தலைவலிக்கும். அந்த தலைவலிக்கும் இந்த மாதிரி வந்து தோசைக்கல்ல இந்த மாதிரி டவல் வச்சு நல்லா சூடானதும் தலையில் வந்து ஒத்தனம் கொடுத்தோம் அப்படின்னா தலைவலி எல்லாம் போயிடும். இதுக்காக கெமிக்கல் கலந்த தைலம்லாம் தேய்க்கிறதுக்கு இந்த மாதிரி வந்து தோசைக்கல்ல சூடு பண்ணி நீங்கள் தலையில் ஒத்தனம் கொடுத்து பாருங்கள், உங்களுக்கு தலைவலியே இருக்காது. கண்டிப்பாக வந்து இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி சாக்ஸ் எடுத்திருக்கிறேன். இந்த சாக்ஸை வந்து கையில் வந்து இடது பக்கத்தில் நான் போட்டுக்கிறேன், வலது பக்கத்தில் போடலை, நான் இடது பக்கத்தில் போட்டுக்கிறேன். இப்போ இதை எதுக்காக நம்ம யூஸ் பண்ண போகிறோம், எப்படி யூஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். போர்டில் வந்து குழந்தைங்கள்லாம் வந்து இந்த மாதிரி எழுதி பார்ப்பாங்க. அப்போ எழுதி பார்த்துட்டு நம்ம வந்து துணி கொடுத்துருப்போம், அதை அழிக்கிறதுக்கு. அந்த துணியை வச்சு வந்து அந்த சாப்பீஸ் எழுதுனதை அழிக்க மாட்டாங்க, அப்படியே வந்து நம்ம எழுதின கையிலே அழிப்பாங்க. எந்த மாதிரி வந்து அவங்க ரைட் சைடு கையை வச்சு எழுதுறாங்க அப்படின்னா நீங்கள் வந்து லெஃப்ட் சைடு கையில் வந்து இந்த மாதிரி ஒரு சாக்ஸை போட்டு விட்டீங்க அப்படின்னா அழிக்கிறதுக்கு இப்படி ஈஸியாக இருக்கும். லெஃப்ட் சைடு கையை வச்சு அவங்க எழுதுறாங்க அப்படின்னா ரைட் சைடு கையில் வந்து இந்த மாதிரி போட்டு விடுங்க, அழிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அவங்க வந்து கையை வச்சு அழிக்கணும்னு தேவையே இல்லை. இந்த டிப்பு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்க கையெல்லாம் சாப்பீஸாக ஆகவே ஆகாது. இந்த மாதிரி சுகர்லாம் வந்து பாக்ஸ் நிறையா போட்டு வச்சுருப்போம். இந்த மாதிரி போட்டு வைக்கும்போது நம்ம ஸ்பூனை வந்து இந்த மாதிரி போடுவோம். அப்படி அதிகமாக வந்து சுகர் இருக்கும்போது நமக்கு வந்து பாக்ஸ் வந்து க்ளோஸ் பண்ண முடியாது. இந்த மாதிரி வந்து ஸ்பூன் போட்டு வைக்கும்போது இந்த மாதிரி அதிகமாக வந்து சுகர்லாம் போட்டு வைக்கிறோம் அப்படின்னா ஸ்பூனை வந்து இந்த மாதிரி வந்து திருப்பி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி திருப்பி போட்டுட்டு நீங்கள் பூட்டுனீங்க அப்படின்னா பாக்ஸ் வந்து நல்லாவே க்ளோஸ் ஆகிரும். உப்பு போட்டு வச்சாலும் இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி பார்த்த எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி பார்த்த டிப்ஸில் உங்களுக்கு எந்த டிப்ஸ் ரொம்ப பிடிச்சிருக்குது அப்படிங்கிறதே மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி பார்த்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.